தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிய நிலையில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க போராட்ட களத்திலும் பேச்சு ஆற்றலிலும் பெண்முகம் தேவை என்ற நிலை கட்சிக்கு ஏற்பட்டது. இது தற்போது பூர்த்தி செய்ய முன்னாள் நாம் தமிழர் கட்சி பெண் நிர்வாகி அண்ணனுடன் மீண்டும் இணைந்து பயணிக்க தயார் என்ற விருப்பத்தை கூறியிருக்கின்றார். இவர் காளியம்மாளை விட 100 மடங்கு வீரியத்துடனும் களப்போராட்டத்திலும் கட்சி பணியாற்றக்கூடியவர் என்று கடந்த கால வரலாறு சொல்கிறது. இதை பற்றி தான் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பெண்களுக்கு சம உரிமையும் சம அந்தஸ்தையும் வழங்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இதை யாரும் மறுக்க முடியாது. ஆண் பொறுப்பாளர்களுக்கு இணையாக பெண் பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளார்கள். இதை தவிர சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சம அளவிலான தொகுதியையும் ஒதுக்கீடு செய்கிறது நாம் தமிழர் கட்சி. காளியம்மாள் அவர்கள் மீண்டும் கட்சியில் இணைவாரா என்று பலர் கேட்டுக்கொண்டிருக்கும் போது, ஒரு காளியம்மாள் போனால் என்ன, தமிழ் தேசிய இனத்தில் அண்ணன் சீமான் அவர்களால் 1000 காளியம்மாளை அதிக ஆற்றல் செயல்திறன் மிக்க புரட்சி பெண்களை உருவாக்குவார் என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் தென்மண்டல மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் குயிலி அவர்கள் அண்ணன் சீமான் அவருடன் மீண்டும் இணைந்து அனைத்து தளத்திலும் பயணிக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் நேற்றைய தினம் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி கூட்டத்திலும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.
அண்ணன் அனுமதித்தால் எல்லா களங்கள்லயும் நான் பயணிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். அண்ணன் வேலுமுருகனுடைய அமைப்பில் ஒரு 30 நாட்கள் நான் பயணித்தேன். ஆனா என்னால அந்த பெரியாரிய தத்துவத்தோடு நிற்க பெரியாரை வைத்துக்கொண்டு அம்பேத்கரை வைத்துக்கொண்டு இங்க தமிழ் தேசியம் கிடையாது. இங்க தேசிய தலைவனையும் நம்மாழ்வாரையும் நமக்கு நம் இந்த இனத்தில் பிறந்தவர்களை கொண்டுதான் தமிழ் தேசியம் அமைக்க முடியும். அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சரியா இருக்குது. அண்ணன் பண்ற தவறுகளை அண்ணன் சறுக்குகிற சில இடங்களை சுட்டி காட்டக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கு. வருகிற தேர்தலில் கூட அண்ணன் வந்து சரி தங்கச்சி நீ பரப்புரை விட்டா நிச்சயமா வருவேன். நம்ம இன்னைக்கு முருகனுக்கு விடுதலை கொடுக்குறோம், ஆரியத்திடமிருந்து சமஸ்கிருதத்திடமிருந்து. அந்த இடத்தில் இவர்கள் நம்ம நிச்சயமா ஏமாத்துவாங்க. இந்த அரசே நம்மளை ஏமாத்தும். அந்த இடத்தில் நடக்க போறது மிகப்பெரிய பிரளயமா இருக்கும்.
குயிலி அவர்கள் இன்னொரு தமிழ் தேசிய தளத்தில் பயணித்தாலும் எனது ஓட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கே என்று கூறியிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. சில கட்சிகள் தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லி அண்ணல் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொள்கை தலைவர்களாக கொண்டு தமிழ் தேசியம் பேசி வருகிறார்கள். அது தமிழ் தேசியமே இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். மேதகு வே. பிரபாகரன், நம்மாழ்வார் இந்த இனத்தில் பிறந்தவர்களை கொண்டுதான் தமிழ் தேசியம் அமைக்க முடியும் என்று அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் குயிலி அவர்கள் பேசுகையில், அண்ணன் சீமான் அவர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் யாரேனும் செயல்களை செய்தால் முதல் ஆளாக நான் அண்ணனுடன் வந்து நிற்பேன் என்று சொல்லியிருப்பது சீமான் அவர்கள் பெண்கள் மீதும் தாய்மார்கள் மீதும் அவர் வைத்திருக்கும் நம்பிக்கையை அதிகரிக்க செய்கிறது. ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற ஒரு உயர்ந்த கோட்பாட்டை கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்றும் அவர் அனைத்து கூட்டத்திலும் முழங்கி வருகின்றார். இது 2026இல் பெண்கள், மகளிர், தாய்மார்கள் பெரும்பாலான ஓட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு விழும் என்பதில் சந்தேகமில்லை. அனைவரும் இனத்தால் ஒன்றாகி இலக்கை வென்று காட்டுவோம். புரட்சி ஒன்றுதான் வெல்லும், அது நாளைய தமிழகம் சொல்லும். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.